தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். நன்றி அப்பா. புதிய நாளை, புதிய ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்வில் கொடுத்திருக்கிறீரே, நன்றி. புதிய கிருபையாய், புதிய வல்லமையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் மாற்றுகிறீரே, நன்றி. புதிய இரக்கம், புதிய அன்பு எங்கள் ஒவ்வொருவரிலும் தொடருவதாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை பெற்றவர்களாய், ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய் இறை வேண்டலிலும் நோன்பிலும் நிலைத்திருந்து தீமைகளை, தீமையான காரியங்களை அழிக்கிறவர்களாய், போராடுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் குடும்பங்கள், எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் உம்முடைய அன்பிலே இரக்கத்திலே நிலைத்திருப்பதாக. வாழுகிற தெய்வம், வழிகாட்டுகிற தெய்வம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பீராக. எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் சந்திப்பீராக. பரிசுத்தமான கிருபை, பாதுகாப்பான அன்பு, தெய்வீகமான ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக, நிலைத்திருப்பதாக, ஆசீர்வாதமாயிருப்பதாக. எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் எங்கள் வாழ்வை உயர்த்துவீராக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.